ஓரிரு பொது தேர்தல்களை தவிர மற்ற அனைத்து தேர்தல்களிலும் திமுக கூட்டணியோடு தான் பயணிக்கிறது நல்ல மெல்ல வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் வளர்ச்சி அடைந்திருக்கிறதே தவிர வீழ்ச்சி அடையவில்லை ஆகவே இதை அவர் பிரித்து பேசுவதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை சார் வேப்பமட்டு கிராமத்துல அந்த தேர் வந்து ஒரு ஒரு பகுதிக்கு போகாம இருந்தது அது குறித்து நீங்க திருச்சில பேசிருந்தீங்க இன்னைக்கு எல்லா இடமும் போகணும் அப்படின்னு கோர்ட்ல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அதை எப்படி பாக்குறீங்க சார் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டையில் அது திராவிட குடிமக்கள் வசிக்கும் பகுதிக்கு பெயரோட்டம் வராது என்று மாவட்ட நிர்வாகம்

என்று நீதிமன்றம் ஆதி திராவிட பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு முழுமையாக சென்று வர வேண்டும் அனைத்து வீதிகளிலும் தேர் ஓட வேண்டும் என்று தீர்ப்பு சென்றார்கள் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகளுக்கு நீதிமன்றத்திற்கு தீர்வு கேட்கிய நன்றியை தெரிவித்து சார் இப்போ அந்த

திமுக கூட்டணியில் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் கருதவில்லை திமுக கூட்டணியில் இருக்க முடியும் என்றும் பாரதிய ஜனதா கொள்கைகளை விருது கட்சி தொடர்ந்து எதிர்க்கும் அவர்கள் சமூக நீதிக்கும் சமத்துவத்திற்கும் எதிரானவர்கள் என்பதால் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அரசியலை வெறுப்பு அரசியலை உயர்த்தி பிடிப்பதால் எதிர்க்கிறோம் தொடர்ந்து எதிர்ப்பு